நாடு நிறுவனம் நிலவரம் நகரத்தின் பேர் என்ன?
மகாநாடு. இது எந்த படத்துல சாமி இது? அது வீடு ஞாயிற்றுக்கிழமை தான் கூத்துக்கு வர சொன்னோம்.
One two three. ஏய், சொல்றதுக்கு ஈனுக்கரு.
நீ இந்த துணி எங்க வரீங்க?
கோவிந்தா கோவிந்தோ. எப்பவுமே நாங்க முழங்காலுக்கு கீழே தான் அடிப்போம். கோவிந்தா கோவிந்தோ.
நாலு பைத்தியம் முடிஞ்ச புண்டையெல்லாம் எதுக்குதான் கூத்து கூட்டிட்டு வந்தீங்க?
நாங்க ஆடுற கூத்து அவனே வந்துட்டேனே.
வேதப்படி அடிக்கிறோம். மகாராஜா சபையாடி வந்திருக்கிறீங்களே.
ஏண்டா இன்று எதற்கு அவன் நாடகம் அரங்கேற்றம்?
ஏய், எங்க செட்டு பூ எங்க செட்டு பூபதி தெரியுமில்ல?
ஐயாவாகிய
ஆ
பூபதிக்கு பின்னாடி நமக்கு அதே மாதிரி ஒரு ஆளு வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
ஏண்டா
சாமி.
கோபால் ஐயா அவர்கள் சத்து சாலுவ நான்காவது அடைந்தபடியால் இந்த
ஆ
ஆமா,
ஆமாங்க ஆமாங்க, அப்புறம் சந்தேகமே இல்லை.
ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
ஏய், உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, ஏன் அப்படி ஓடுற?
அப்படி இருந்தாலும் நான் யாரு சொல்கிறேன் வா.
ஆ ஆ நீங்க யாரு? ஆ அழிச்சு விடு.
ஆமா சாமி.
அப்படி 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 அப்படி
ஐயா என்ன பேரா சத்ருக
ஆமா அப்படி.
எந்த பாசமுள்ள மந்திரியாக
ஆமா சாமி, ஆமா சாமி.
என்ன மனசுல நினைச்சிட்டு குமிஞ்சு குமிஞ்சு அடிக்கிற?
ஏய்
என்ன பேரா சத்ருக.
காலாடியே கை வாங்குறாருப்பா.
கட்டி வச்சுக்க ஒண்ணு
என்னுடைய பெயரோ சத்ருக்கிறார் இருந்தாலும்
இருந்தாலும் உங்களை பெத்தாங்க அப்பா அம்மா.
என் தாய் தந்தை தசரத சக்கரவர்த்தி ஆகும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க
தாயோ மூன்று தாய்மார்கள், கோசலை கைகேயி சுமித்ரா என்று சொல்லப்பட்ட மூன்று தாய்க்கு நான்கு
சரிங்க சரிங்க. ஆ
எங்க என்ன பாரு.
பிள்ளைகள்.
சரி சரி சரி. ஆ இன்னொரு இன்னொரு ஆள் இருக்குதா?
அப்படி இருந்தாலும் ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருக்கள்
சரி சரி சரி.
நாங்கள் நான்கு பேர் இருந்தோம்.
ஆ எந்த எந்த நாடுங்க?
எந்த நாட்டில் வாழ்கிறோம் தெரியுமா? அயோத்தி மாபுரி வெட்டத்தில் ஆண்டு வருகிறோம்.
சரிங்க. இப்போ வந்த நோக்கம்
என் அண்ணாவாகப்பட்டே பரதனை வைக்க வேண்டும்.
அண்ணன் வரதா இங்கே தான் நிற்கிறாரு. அண்ணா வரதா
அண்ணா அண்ணா உங்க பாதபதி சரணம் அண்ணா, சரணம் அண்ணா.
வாழ்க வாழ்க. போடாட ஆடபடி.
நான் மல்லிகையை வளர்க்கண்டே முதப்பாரா.
நாடகம் நாடகம்.
ஏய், என்ன ஒரு வாதமானே
போடுமா போடுமா.
அண்ணா, மல்லிகை மல்லிகை வந்தாரம் இருபத்தி மருந்துகள் மலரை கொண்டு பன்னீரால் கால் கழுவி பட்டாளன் நான் தரித்து மொத்த தம்பியாகப்பட்ட சத்ருக்கன் பாதம் பற்றினே செய்தேன் அண்ணா.
ஆ தம்பி, ஆ அண்ணா தம்பி, அண்ணனாகப்பட்ட
ஆஹோ, ஓ
திரு ராமச்சந்திரமூர்த்தியாரும் தம்பியாகப்பட்ட லட்சுமண பெருமாளும் என் தாயாகப்பட்ட சீதா பிராட்டி அம்மன் கானகத்திற்கு போயிருக்கிறாராம்.
சரி,
அவரை போய் அழைத்து வருகிறேன். நான் வரும் வரை தந்த தாய் குடிமலைகளை பதனமாக பார்த்திருங்க.
அப்படியாகட்டும்.
ஆ
ஏங்க பேசும்போது எல்லா காய்ச்சும் வந்துச்சா? எல்லா காய்ச்சும் வந்துச்சா?
போலாம் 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 போலாம்
ஆமா.
சரி அப்படின்னு ரைட்டு.
போலாம் போலாம். Right right right.
Sita Devi ஏய்
ஏய் என்னடா என்னடா?
ஏய் ஏய், ஐயோ இல்லைங்க, நான் அப்ப எங்க போயிடுறேன்?
ரப்பிக்கிட்டு நானும் வாங்கி
எம்பால எம்பால கொண்டு போய் வைக்கிறதுக்கு வைக்க வைக்கிறதுக்கு போனங்க.
உன்னை நம்பவே மாட்டேன். பையன் அங்க மத்தாலக்காரர்கிட்ட கொடுத்து ஏ உள்ளே கூட நீ போக கூடாது.
சரி, நான் உள்ளே போயிடுறேன். என்ன போயிடுறேங்க.
எங்களை சொன்னியல்ல கழட்டிட்டு போய் அங்கே கட்டு, அங்கே கட்டு.
கட்டு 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 போதும்.
இப்ப யாரும் நீங்க அங்கே கட்டு. இப்போது விடைபெற்று என் அண்ணனாகப்பட்ட ராமச்சந்திரமூர்த்தியாரையும் என் தம்பியார் லட்சுமண பெருமாளையும் என் தாயாகப்பட்ட சீதாபுரத்தை தேடி போவோம்.
எங்கேயே வந்துருச்சு, நேராகி போச்சு.
வா போயிட்டு வாங்க.
ஆ ஏ நீங்க வாங்க, நீங்க நீங்க அப்ப இருங்க, நான் போன பார்த்தவன். ஐயா
யாரப்பா நீ?
கடவுளை, நீங்கள் யார்?
நீ யாரு?
என் பெயர் பரதன்.
அடச்சி, நீதான் பரதனா? அட பாவி, என் தெய்வம் ராமச்சந்திரமூர்த்தி காட்டுக்கு அனுப்பி வைத்தாயே, என் முகத்திலே முழிக்காத போ.
என் சாமி பார்த்தீர்களா?
ஆமா, இங்கதான் படுத்து கொஞ்சம் தான் படுத்திருந்தாரு.
ஐயோ கடவுளே, ஐயோ என் சாமியா என் குகனே சாமி, எங்க அண்ணனை நீங்க பார்த்தீர்களா? சொல்லுங்க.
கடவுளே, ஐயோ
ஏ தம்பி இந்தாண்ட வாடா.
எங்க சாமியும் வந்தாரா, என்னை பற்றி சொன்னாரா? ஐயோ என் லட்சுமணே அங்க வந்தாரா? ஐயோ எங்க அம்மா ஜானகி, எங்க அம்மா ஜானகி இங்க பாத்தீரா?
ஏன்
ஐயோ நாடாளும் மண்ணே காடாள விதியோ. என் அண்ணாக ராமச்சந்திர மூர்த்தியாரும் லட்சுமண பெருமாளும் என் அன்னை ஜானகி அம்மாவும் நீங்க பார்த்தீர்களா?
சரி, நான் பார்த்தேன். நான் தான் கடற்கரை தாண்டி விட்டிருக்கிறேன்.
கடவுளே, ஐயோ
தாய் சீதா பிராட்டியும்
கங்ககரிய
உங்க ஐயா அவர் வந்தார். அவர் வரும்போது பொழுது அஸ்தமாகிவிட்டது. ஐயா ஓடைக்கார குகனே, பொழுதோ அஸ்தமாகிவிட்டது.
ம்
என்னுடன் குடிபடைகள் எல்லாம் வந்திருக்கிறார். ஓரிரவு இங்கு தங்குகிறேன் என்று உன்னை கேட்டார்.
கேட்டார்.
இந்த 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 மரத்துக்கடியில் தான்
அதனால் நீங்கள் இங்கு தங்கினாரா?
ஆமாம், இதே இடத்தில் தங்கினாரு.
என்னிடம் இவ்விடையா?
தெப்ப பிள்ளை விரிச்சு போட்டு
ஆமாம், தெப்பப்பிள்ளை விரித்து போட்டு
ஐயோ ஐயோ
படுத்திருந்தார்.
அண்ணா, அயோத்திமா நன்னகரத்திலே சிம்மாசனத்திலே படுக்கக்கூடிய நீங்கள் இந்த அரண்ய கானகத்திலே பட்டு பீதாம்பரம் அதாவது பெட்டிலே தூவி சிம்மாசனத்தில் படுக்கக்கூடிய நீங்கள் இந்த அரண்ய காணை தற்பையிலே படுத்தீர்களா? இந்த இடமா?
இதே இடத்தான்.
இவ்விடமா? எங்க அண்ணன் படுத்த இடமா?
ஆமா,
ஐயோ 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 அண்ணா!
கடவுளே, என் அண்ணன் இங்க படுத்திருந்தார். காவல் யாரு இருந்தாலும் எங்க அண்ணனுக்கு?
சீதா லட்சுமி லட்சுமணன்.
லட்சுமணா, லட்சுமணா, தம்பி
ஆமா.
சீதாதேவி.
லட்சுமணா, தம்பி லட்சுமணா, நீ கொடுத்து வைத்து விடப்பா, கொடுத்து வைத்து விடா. இந்த பாவிக்கு அது அதாவது கொடுப்பனை இல்லையே, கொடுப்பனை இல்லையே.
ம் ஆமா ஆமா.
என் அம்மானாகிய ஜானகியும் என் அண்ணனாகிய திரு ராமச்சந்திர மூர்த்தி இவ்விடத்தில் படுகிருக்கும் போது நீ நித்திரையாகாமல் கண்விழித்து காவல் இருந்தாயா தம்பி?
ஆ ம் ஆமா ஆமா. முகம் காவல் இருந்தாராம்.
தம்பி ஐயா லட்சுமணா, அவர்களோ நீயும் படுத்து தூங்குகிறேன் என்று நான் சொன்னேன்.
நீங்களும்
ஐயா குகனே, எனக்கு இதுதான் சந்தர்ப்பம், இதுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது.
ம்
என் அண்ணனும் அதாவது என் தாயாகப்பட்ட அதாவது ஜானகம்மாள் மெத்தில் இருக்கிறார், நான் காவல் இருக்கிறேன்,
சரி,
ம்
நீ தூங்குங்கள் என்று சொன்னாராம்.
ஆமாம்.
பிறகு
பிறகு நானும் காவல் இருந்தேன், லட்சுமணன் காவல் இருந்தாரு.
சரி, அதாவது விடியகாலை இவர்கள் அப்படியே தூங்கி கொண்டே இருக்கட்டும், இவர்கள் கண் விழித்தால் என் பின் தொடர்ந்து வந்து விடுவார்கள்.
ஆ,
ம்
அதனால் இவர் தூங்கும் போது என்னை இக்கரையில் இருந்து அக்கறை தாட்டி விடு என்றார்.
ஆமா. ஐயா அயோத்தி மக்களை எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு
ஆமாம், உண்மைதான்.
அயோத்திமா மக்கள் எல்லாம் இங்கேயே தூங்க வைத்து விட்டு இந்த ஓடை இந்த இந்த ஓடையில் அமர வைத்து
ம் ஆ
அமர வைத்து,
ஓடக்காரனாக நீ அக்கறை தாட்டி விட்டாயா?
ஆமாம்.
ஆமா ஆமா. என்ன பண்ணலாம்?
கடவுளே, பாதத்திற்கு கோடான கோடி வந்தாரும் சாமி, கோடான கோடி வந்தார். நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
எதற்காக வந்தீர்கள்?
தாயாகப்பட்ட கைகை எங்க அண்ணன் மீது எனக்கு உயிரையா, எங்க அண்ணன் மீது உயிர் எனக்கு, எங்க அண்ணன் மீது எனக்கு அதிக பாசம்.
சரி, ஆ
தாயாகப்பட்ட அண்ணன் இருக்கும் போது அண்ணனை காட்டுக்கு அனுப்பி வைத்து பதினாலு ஆண்டு என் தாய் இந்த பரதந்தான் நாட்டை ஆள வேண்டும் என்று என் தந்தையிடம் சத்தியம் வாங்கிவிட்டார்.
ஆ சரி,
கபட வஞ்சகம் தெரியாத என் தந்தை என் தாய்க்கு சத்தியம் கொடுத்து விட்டார்.
பிறகு ஆ
சத்தியம் கொடுத்த பிறகு சத்தியம் அழியக்கூடாது, தந்தை வாக்கு அழியக்கூடாது என்று தாய் ஆசை நிறைவேற்ற வேண்டும் என்று என் தந்தை சொல் அழியாத தாயின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று என் அண்ணன் காட்டுக்கு வந்திருக்கிறார்.
பிறகு ஆ என்ன சொல்கிறாய்?
அதனால் என் அண்ணனை எப்படியாவது என் தாயும் என் தந்தையும் அங்கே நாட்டிலே என் தந்தை உயிருக்கு ஊசலாடி உயிர் போக்கும் தருவாய் இருந்தாலும் இறந்திருப்பார்.
தப்பா நினைச்சப்பா.
ஆ
என் தன் என் அண்ணனாகப்பட்ட என் தந்தையாகப்பட்ட என் அண்ணனையும் என் அண்ணியையும் என் லட்சுமணையும் அழைத்து போகலாம் என்றுதான் நான் ஓடி ஓடி வந்தேன்.
ஐயா, உன்னை கண்டு உன் மீது தப்பாக நினைத்து உன்னை தவறாக பேசிவிட்டேன்.
ஆ பேசி விட்டேன், என்ன மன்னிச்சு
அப்படி நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் ஐயா, மன்னிக்க வேண்டும்.
ஐயா, என் அண்ணனாகிய திரு ராமச்சந்திர மூர்த்திக்கு உதவி செய்த நீங்கள் நீங்கள் எனக்கு கடவுள்.
சரி,
உன்னை நான் தவறாக நினைக்க மாட்டேன். நான் போய் வருகிறேன்.
ம்
இக்கரை விட்டு அக்கறை என்னை தாட்டி விடுங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
படகில் ஏறுங்கள்,
அப்படி ஆகட்டும்.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ராமச்சந்திரமூர்த்தி பார்ப்போம்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
வாங்க அப்படியே
படகிலே தன்னம் மேரி
ஆ
சாடி மேரி ஓடக்கரை போவ மாறி போவ மாறி
ஆமா,
படகுல ஏறி உள்ளவா புறப்படுல போவோம்.
சென்று வாருங்கள். நான் போய் வருகிறேன்.
ஏழு ஏழு இறங்கு ஐயா. ஏழேலோ ஏலக்காவி ராமருக்கு நான் பாடுறேன்.
பாய் எடுத்து போட்டு
காதலிச்சு
அந்த பாய் அந்த பாயோட எடுத்து போட்டு நில்லுங்க.
மரமசைய மரமசைய
ஏய், எங்க விட்டு பாப்பா?
கப்பல் வந்து கலசேரோ கலசேரே.
ஐயா சுவாமி,
அக்கறையில் இக்கரை சேர்த்து விட்டேன். போய் பாருங்கள்.
ஓடக்கார குகனே, உன் திருவடி பொன்னான பொற்பாதத்திற்கு அடியோன் பரதன் கோடான கோடி நமஸ்காரம்.
ஆ
இந்த நன்றி நான் என் உயிரோடு மறக்கவே மாட்டேன்.
ஆகட்டும்.
போய் வாருங்க. ஆ எங்க சாமியை தான் தேடி ஐயோ நடந்ததே பரதராஜா. ஐயோ
அண்ணா, இந்த பரதனாகப்பட்டவன் நம்மளை நாட்டுலதான் வாழ விடல,
தம்பி ஆ ஆரண்யமான கானகத்துக்கு வந்து நம்மளை வாழ விடாம நம்மளை தேடி படைபட்டாளத்தோடு வருகிறான்.
ஆ ஆ சரி,
இப்பொழுதே என் கையில இருக்கும் இல்லாத ஒரே பானத்தால் அவனை அழித்து விடுகிறேன்.
ம்
அண்ணா அண்ணா
தம்பி லட்சுமணா, பொறுப்பா. ஒரு மனிதனாகப்பட்டவன் வருகிறான் என்றால் அவன் என்ன நோக்கத்தோடு வருகிறான், அவன் என்ன எண்ணத்தோடு வருகிறான் அப்படின்னு தெரிந்தவனத்துல யுத்தம் செய்யணும்.
ஆ ஓஹோ ஆ அவன் சண்டைக்கு வரானா
அல்லது சந்தோஷமான முறையில் வர்றானா அப்படின்னு தெரிந்தவனை சண்டை செய்யணும்.
ஆ தெரியாமல் நம்ம பானத்தை தொடுக்க கூடாது.
கூடாது.
அவன் வரட்டும் பக்கத்தில் அப்படிங்கிறீங்களா?
ஆமா.
அப்படியாகட்டும்.
என் சாமியே, அங்க எங்க காணோம்? என் கூட பிறந்த சாமி, இந்த ஆரண்ய கானகத்தில உன்னை எங்க கண்டு நான் தேட போறேன். அண்ணா, ஐயோ, அரண்மனையில் இருக்கு நீங்க ஆரண்ய கானக வாதாச்சு. அதாவது என் அண்ணனை இந்த அரண்ய கானகத்திலே எங்கே கண்டு தேட போகிறேன்? சிங்கம், சிறுத்தை, புலிகள் வாழ்கின்ற இக்கானகத்திலே. அண்ணா, வெள்ளக்கல்ல, அந்த கொங்கனாபுரத்து வெள்ளக்கல்ல இதே நாடகம் தான், இதே சக்தி ராமவேசன், நான் பரதன், இந்த தம்பி தான் லட்சுமணன். வெள்ளக்கல்ல பட்டியல அவர் கோமாளி. இந்த பரதன் இந்த ராமனை சந்திக்கும் போது மகராசன் உக்காந்துட்டு அழுந்தா இருப்பாரு. ஒரு எதக குணமுடையவர். ராமனுடைய பாதத்தில் விழுந்து பரதன் புரளும் போது இவர்களை விட அவர்தான் உக்காந்துக்கிட்டு மாலை மாலையா கண்ணு திருட்டு அழுந்தாரு. ஒரு எதங்கன மனுஷி, ஒரு கொடூரமான நாடகம்னா அழுவாச்சு தான் பொம்பளை மாதிரி அழுந்துகிட்டே இருப்பாரு. அப்படியாப்பட்ட ஒரு தொழில் கவர்ச்சி உடையவர்.
இந்த நாடகத்தில் அவருக்காகத்தான் அந்த நாடை வச்சு அவர் இருந்தா உண்மையிலே இந்த இடத்துல அழுந்துட்டு இருந்திருப்பாரு.
ம்
அப்படியாப்பட்ட எங்க அண்ணனை போல் நீதி நேர்மை நெறிமுறை தவறாத தாய் தந்தைக்காக உயிரையே விடுவேன், தாயினுடைய ஆசையை நிறைவேற்றுவேன், தந்தை கொடுத்த வாக்கு அழியக்கூடாது என்று உத்தமனே இந்த காட்டில் உன்னை எங்க கண்ணு தேடுவேன்.
ம் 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 பாரு, ஒரு புகை வருது பாரு, புகை பாரு, ஒரு புகை வருது பாரு.
அண்ணா அண்ணா, அதோ அங்க உயர்ந்த ஒரு மலை, அந்த மலையிலே
மழை மழை ஒரு புகை, புகை மண்டலம்.
அதாவது என் அண்ணன் இருக்குமிடம் பசுமையாக இருக்குமா, அங்க குயில்களும் மயில்களும் கூவுமா, அங்குதான் குயில்களும் மயில்களும் கூவுகின்றன, பசுமை வனமாக இருக்கிறது.
ஆ ம் ஆமாம் ஆமாம். ம் அதாவது வனத்துக்குள்ள
அதுதான் அயோத்தியா இருக்கும் போல் தெரிகிறது.
ம்
என் அண்ணன் இருக்கும் தான் அயோத்தி நகரம். அங்கே போய் பார்ப்போம்.
மனிதர்களே மனிதர்களே நடமாடாத இடத்துல நெருப்பு மூட்டி அந்த புகை வருது இல்ல, அதனால அங்கதான் இருப்பாங்க.
அண்ணா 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 அண்ணா, ஐயோ அண்ணா அண்ணா, ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ ஜானகி, ஐயோ அண்ணா, பாவி ஜானகி அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ராமச்சந்திரமூர்த்தி, அம்மா, ஐயோ என்ன விட்டு ஆரணிக்கு வரலாமா என் தெய்வமே, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ என்ன தலைவிதியா இல்லையே அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா, தாயே, அம்மா, கடவுளே, ஐயோ ஐயோ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமி, இந்த ஆரணியை காணுங்கோ, நீங்க என்ன விட்டு வரலாமா என் தெய்வமே.
அதுதான் அறிகுறி.
ஓ அப்பா, ஐயோ, நாம சேர்ந்து அண்ணா, ஐயோ பிறந்த மண்ணா அண்ணா, அடக்கடவுளே, நம்ம தாயிடத்திலே நாம தேனப்பாலே, ஐயோ முன்னசாமி, ஐயோ
தம்பி பரதா,
பரதா தம்பி, என் உடன் பிறப்பே என்று இந்த வார்த்தை நான் காதலை கேட்பதற்கு எத்தனை நாள், எத்தனை நாள், எத்தனை நாள் அண்ணா.
தம்பி
ஏன்னா நான் உயிரோடு இருக்கும் போது நான் செத்து விட்டான் என்றால் லட்சுமணனை அழைத்து என்னை விட்டுட்டு வந்துட்டியா அண்ணா? இந்த பாவி நான் செத்திருந்தா கூட ஆகுதா? நான் பூமேலேயே உயிரை வச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா தம்பி லட்சுமணா,
பார்த்தாயா தம்பி லட்சுமணா?
என்னைக்குள்ள எள்ளு போல் எள் என்னைக்குள்ள எள்ளுக்குள்ள என்னை போல் இனம் பிரியாது இருந்து நொடிக்கு நூறு தடவை, நொடிக்கு நூறு தடவை நான் நான் அண்ணா என்று நாய் போல உன் பின்னையே சுத்தி கொண்டிருந்தேன் அண்ணா. ஏன்னா என்னை விட்டுட்டு வந்த
தம்பி பரதா, தாயினுடைய வார்த்தை மதிக்காமல் போனா தாய் சொல்ல மதியா பிள்ளை தருதல பிள்ளை என்று சொல்லி என்னை பார்ப்பவர்கள் என்னை நிந்தித்து நிந்தித்து பேசுவார்கள். அதனால என் தாயினுடைய வார்த்தையை என் சிறை மீது கொண்டு நான் ஆரண்யமான கா ஆமா எப்பா உனக்கு விடிந்தாலும் உனக்கு அதாவது மகுடாபிஷேகம் இந்த நேரத்துல இங்க எதுக்குப்பா வந்த?
விடுந்தா எனக்கு ஒரே ஒரு ஒரு நிமிஷம் கூட நான் எனக்கு அனுமதி, எனக்கு பட்டாபிஷேகம் சூட மாட்டார்கள். ஒரு நொடி நீ ஓ என்று ஒரு வார்த்தை சொல், இந்த அரண்ய கானகத்தில் நான் நாட்டுக்கு போய் செத்து விட்டால் எனக்கு மாலையோடு மாட்டா.
தம்பி பரதா,
எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறாய் அண்ணா?
என்னப்பா சொல்ற?
எனக்கு பட்டமா? நீ இங்க வந்துட்டா, நீங்க வந்துட்டி. அங்க என்ன நடந்தது தெரியுமா?
என்னப்பா நடந்தது?
நீ வந்த பிறகு நீ வந்த பிறகு அதாவது தத்துவதி யாகம் செய்தார், நூறு உயிர்வதை செய்தார்.
அப்பா நல்லா இருக்காரா?
உனக்கு ஆண் புத்திரி என்று தந்தை நமக்காக நூறு உயிரை வதை செய்து தத்துவதி யாகம் செய்து அந்த யாகத்தினால் நாலு பேர் பிறந்தமே அப்பா. நாலு பேர் பிறந்து தந்தைக்கு நாலு பேருமே உதவாத போயிட்டு வேண்டாம்.
தந்தையாருக்கு என்ன நேர்ந்தது?
மக்க உதவும், மனை உதவார், எல்லா உயிர் தண்ணி ஊத்துவார்கள் என்று தான் தந்தை தசமதியாக இருந்து நம்மளை பெற்றார்கள். இந்த தந்தையோ இந்த பாவியோ வீட்டை விட்டு போனவர்கள் அந்த வீட்டுக்கு வராமல் அண்ணா தந்தை செத்து விட்டார் அண்ணா.
தந்தையாருக்கு
ஐயோ ஐயோ
அப்பா சொல்ற
சென்ற பிறகு தாயாகப்பட்ட கைகை என்னை அழைத்தார். உன் தந்தை இறந்து விட்டார். தந்தை இறந்ததை செய்தி அப்புறம் செய்வோம், தந்தைக்கு ஈமச்சடங்கு அப்புறம் செய்து கொள்வோம். அந்த ராமச்சந்திர மூர்த்தியார் லட்சுமண பெருமாள் ஜானகி மனம் போய்விட்டார், நீதி அழியாத போய்விட்டார், என் ஆசை நிறைவேற்றுவேன் என்று தந்தை அப்புறம் தாங்கி சம்பிரதாயம் செய்து கொள்வோம். இந்த நாட்டை நீ பட்டம் கட்டுங்கள், இந்த நாட்டை நீ ஆள வேண்டும், நீ சிம்மாசனத்தில் அமர வேண்டும், உனக்கு மணி அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். என் அண்ணன் எங்கே என்று கேட்டேன். அண்ணன் வனம் போய்விட்டார் என்றார். என் தந்தைக்கு அதாவது தலசு புள்ளத்தான சாங்கி சம்பிரதாயம் செய்ய வேண்டும். நான் இப்போதே அண்ணன் இல்லாத இது சுடுகாடு, அண்ணன் இருக்கும் இடம் அயோத்தி, நான் இப்போதே அண்ணனோடு வருகிறேன் என்று என் தாயை தூசித்து பேசிவிட்ட அந்த கைகி பாவி பைத்தியக்காரி நான் ஓடி ஓடி வந்தேன் அண்ணா. உன் திருமுகத்தை இந்த பாவி பார்த்துட்டேன் அண்ணா.
தம்பி
அண்ணா வாங்க அண்ணா. ஐயோ அண்ணா.
தம்பி தம்பி பரதா, என்ன இருக்க என்ன காரியமப்பா செய்த?
அண்ணா
அப்பா மடிந்து கிடக்க அவருக்கு செய்ய வேண்டிய ஏமச்சடங்குகள் சரி போக செய்யாம நீ என்ன பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன் தம்பி.
அண்ணா, கடவுள் அங்கேயா இருக்கிறார்? கடவுள் அங்கேயா இருக்குது அயோத்தியே? கடவுள் இங்கே அல்லவா இருக்குது? என் கடவுள் நீதான் அண்ணா, என் கடவுள் நீதான், என் தெய்வம் நீங்க தான், என் தெய்வம் நீங்க தான்.
தம்பி
நான் காலையில் எழுதும் முகம் பார்க்கும் கண்ணாடியே நீங்க தான் அண்ணா. உன் திருமுகத்தானே அண்ணா. ஐயோ வாங்கள் அண்ணா, அயோத்திய போவ சாமி. உங்க காலை பிடித்து கேட்கிறேன் வாங்க உன் கூட பிறந்த இந்த பாசக்கார தம்பி பரதன் அழைக்கின்றேன். ஐயோ வாரு வாரு, நம்ம நாட்டு அயோத்திக்கு நாம போவோம். கடவுளே.